காலை குட் மார்னிங். காலை எல்லாரும் எந்திரிச்சிட்டிங்களா? இன்னைக்கு வந்து ப்ளஸ் டூ வந்து மார்க் வருது. ப்ளஸ் டூ ப்ளஸ் டூலேருந்து மார்க் வருது. எல்லாரும் நல்ல மார்க் எடுக்க நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். எல்லோருமே சூப்பர் மார்க்காக எடுக்க வேண்டும். எல்லாரும் நல்ல மார்க் எடுக்க நான் வந்து சாமி கிட்ட வேண்டுகிறேன். இப்போ தான் நாங்கள் எந்திரிச்சோம். நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? எங்கள் ஊரில் வந்து நேற்றுக்கு நல்ல மழை. எங்கள் பக்கத்து வீட்டு உள்ளே ஒரு நாலஞ்சாறு பேருக்கு ப்ளஸ் டூ மார்க் வந்துருச்சு. எல்லாமே நானூற்றி ஐம்பதுக்கு மேலே தான் எடுத்துருக்குறாங்க. அந்த மார்க் வரையில் நமக்கு மனசு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அந்த ப்ளஸ் டூ மார்க் வரையில் நம்ம மனசு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. இதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம இந்த சொரக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். சொரக்காய் சாம்பார். இந்த சொரைக்காயெல்லாம் நம்ம வந்து மாதத்துல ஒரு நாள் இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் எப் எப்பப்போ கிடைக்குதோ அப்போ வந்து இது வந்து குழம்பு வச்சு பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் வச்சா சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா முன்னால் வந்து பொறுமான்னு ஒன்று போடுவாங்க. எல்லாமே மல்லி எல்லாம் இடித்து போட்டு பொறுமை போடுவாங்க. உங்கள் வீட்டில் ப்ளஸ் டூ மார்க்கு யாருக்கெல்லாம் வருதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இனிமேல் தான் டீயே நான் குடிக்க போகிறேன். நேற்று எங்கள் ஊரில் நல்ல மழை. எங்கள் வீட்டில் ரெண்டு மரம் சாஞ்சிட்டு சொரக்காய் சாம்பார். அந்த மரம் சாஞ்சது இவ்வளோ நேரம் அதை வந்து அவ்வளோ வெட்டி அவ்வளவும் தூர அள்ளி கொண்டு போட்டுட்டு, மரம் வளர்க்குறது பெருசு கிடையாது, அது கீழே விழுந்தோன்னே நமக்கு மனசு சங்கடமாக இருக்கும் தெரியுமா? அதுதான் சங்கடமாக இருக்கும் நமக்கு. எவ்வளோ ச மரம் மரம் வளர்க்குறது பெருசு இல்லை, அந்த மரமோ ஏதோ ஒன்று வந்து நம்ம வீட்டில் பறவையோ, எங்கள் வீட்டில் அப்படி தான் நேற்றுக்கு ஒரு மீன் வந்து இறந்துட்டு. மீன் வளர்க்கம்ல, அந்த மீன் ஒன்று இறந்துருச்சு. அது எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? ஏதாச்சும் ஒரு பொருளை வந்து வளர்த்துட்டு அது வந்து இதாகையில் நமக்கு ரொம்ப மனசங்கடமாக இருக்கும்.
நேற்றுக்கு அது மாதிரி ஒரு முருங்கை மரம் காற்று நல்லா காற்றடிச்சது, மழை சரியான மழை. அந்த மழையில் ஒரு முருங்கை மரமும் ஒரு வாழை மரமும் சாஞ்சிட்டு. அந்த மரம் சாஞ்சோடனே மனசே சரியில்லை. அதை இவ்வளோ நேரம் பூரா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கிச்சனுக்குள்ளேயே வந்திருக்கிறோம். நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்டீங்களா? நான் இனிமேல் தான் தோசை ஊற்றணும். தோசை ஊற்றி தான் சாப்பாடு. சட்னி வச்சாச்சு, தோசை ஊற்றணும். சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டாள் வேலைக்கு போயிட்டாங்க. இனிமேல் தான் நான் தோசை ஊற்றி சாப்பிட்ணும். மத்தியான சமையலுக்கு வந்து வெண்டங்காய் பொ பொரியல் வச்சு இந்த சொரக்காவும் பாசிப்பயிரும் சாம்பார் வைக்கணும். ப்ளஸ் டூ மார்க்கில் யார் யார் என்னென்ன மார்க் எடுத்தீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ப்ளஸ் டூ மார்க் வரையிலலாம் என் பையன் அவன் தான் வரும் எனக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். கட் பண்ணியாச்சு. இது இன்றைக்கி வைக்க போகிறோம். இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு நாலு நாள் கழித்து வைக்கணும். ரெண்டு நாள் கழித்து வைக்கணும். இங்கே பாருங்கள், சொரக்காய் சாம்பார். இது வந்து ஒரு வீட்டில் தோட்டத்தில் விளைஞ்ச காய். இது நமக்கு தந்தாங்க, ஃப்ரீ ஃப்ரீயாக தந்தாங்க. ஃப்ரீயாக தந்தது ஏன் சும்மா விடுவானே? அதை குழம்பு வச்சு சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடுவோம். இந்த வரேனே.